நியூட்டனோட மூன்றாவது விதி எல்லாருக்குமே பிடிச்ச விதி இதுதான். ஒவ்வொரு விசைக்கும் சமமான, ஆமாம், இதுக்கு மாத்திரம் தான் சவுண்டு ரொம்ப வருது. ஏன்னா மறக்காத ஒரே விஷயம் இந்த நியூட்டனோட தேர்ட் லா தான். F A equal to minus F E அப்படின்னா ப்ளஸ்ல ஒரு ஃபோர்ஸ் இருந்தா மைனஸ்ல ஒரு ஃபோர்ஸ் இருக்கா? இருக்கட்டும். அதாவது பறவை பறக்கணும், எப்படி பறக்கும்? எந்த பறவையாச்சும் இப்படி பறக்குமா? பறக்காது. கிணத்துல விழுந்துரு, இன்னைக்கு போய் கிணத்துல விழுந்துரு. விழுந்துட்டு நீச்சல் தெரிஞ்சா விழணும், என்ன சும்மா போய் விழுந்துடக்கூடாது. கிணத்து நீச்சல் இருந்தா விழுந்துரு. விழுந்துட்டு இப்படி தள்ளு, கடைசி வரைக்கும் கிணத்துக்குள்ளதான் இருப்போம். இது விளையாட்டு சொல்லலை. கிணத்துக்குள்ள கிணத்துக்குள்ள விழுந்துட்டு என்ன பண்ணுவோம்? நீரை கீழே அழுத்துவோம். தண்ணீரை கீழே அழுத்துனோடனே வண்டி என்ன செய்யும்? மேலே கிளம்பும். குளத்துல விழுந்துரு, குளத்துல விழுந்துட்டு தண்ணி எப்படி தள்ளு, வண்டி போகுமா? போகாது. தண்ணியை பின்னோக்கி தள்ளுவோம். ஏ படகுல பார்த்துருக்கியா? படகுல அவர் இந்த சைடு வண்டியை தண்ணியை தள்ளி விடுவாரு, வண்டி போச்சு. ரைட். துப்பாக்கி சுடுவாங்க. இதெல்லாம் பழைய இதுல கேட்டது. துப்பாக்கி சுடுதலில் என்னலா பின்பற்றப்படுகிறது? குண்டு முன்னோக்கி போயிடும். இந்த துப்பாக்கி இதெல்லாம் இந்த ஏஆர்ல இருக்கும்போது ஃபயரிங் பண்ணுவாங்க. பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தோள்பட்டை கை காலெல்லாம் சட்டுன்னு அடிச்சிரும் பாவத்துக்கு. கட்டாயம் நீங்களாம் போலீஸ் ஆன பிறகு நியூட்டனோட தேர்லாம் கட்டாயம் தெரிஞ்சுக்கிடுவீங்க. ஸோ பறவை பறக்கிறது, துப்பாக்கி சுடுறது, நீச்சல் அடிக்கிறது எல்லாத்துலேயுமே முன்னாடி பின்னாடி மேலே கீழே இந்த மாதிரி ரெண்டு விஷயம் ஆப்போசிட் ஆப்போசிட்ல செயல்படுது. அப்போ இதுதான் என்னது? நியூட்டனோட என்னது தேர்ட் லா. இப்போ பாரு, பறவை பறக்கிறது, நீச்சல் வீரர் நீந்துவது, இதெல்லாம் பேரா பேராவாக கொடுத்துருப்பான். நான் ஜாட்டா சொல்லிட்டு போறேன். துப்பாக்கியால சுடுவது, இது எல்லாமே என்னலா? நியூட்டனோட தேர்ட் லா. நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி, இதுக்கு டெபனிஷன் இப்போ நான் சொல்லுறேன். ராக்கெட் ஏவுதல் சொல்லும் போது சொல்றேன் என்ன. ரைட். ராக்கெட் ஏவுதாங்க. ராக்கெட் ஏன் மேலாம போகுது? கீழே ஒன்றும் பிரச்சனை. ராக்கெட் ஏவுதல் இல்லாம படம் போட சரி இருக்கட்டும். ராக்கெட் ஏவுதல் விடுங்க. ராக்கெட் ஏவும் போது ராக்கெட் அவ்வளோ பெரிய ராக்கெட் ஃபுல்லாக என்ன இருக்கும்? ஃபியூவலாக இருக்கும். ஏ கொஞ்சம் தூரம் பைக்கில் போகிறதுக்கே நம்ம டேங்கை ஃபில் பண்ணிட்டு போகிறோம். பாவத்துக்கு அது ரெண்டு மூணு நாள் எவ்வளோ கிலோமீட்டரில் போகுது, எவ்வளோ ஸ்பீடில் போய்க்கிருக்கு. அப்போ அவ்வளோ தூரத்துக்கு பாதியில் நின்றக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஃபுல்லாக என்ன தான் இருக்கும்? ஃபியூவல் தான். டன்னு கணக்கில் என்ன அடைச்சி வச்சிருப்போம்? ஃபியூவலாக வச்சிருப்போம். சாதாரண டிவிஎஸ் ஃபிஃப்டிலே வண்டியில் புகை புகுன்னு அள்ளி தள்ளும் போது, அவ்வளோ பெரிய வண்டியில் அவ்வளோ எரிபொருள் தள்ளும் போது புகை என்ன செய்யும்? பின்னோக்கி தள்ளுது. வண்டி என்ன செய்யும்?
இந்த பலூனை ஊது. இன்னும் ராக்கெட் ஊதுறது எனக்கு என்ன ஏவத்து நான் சொல்லிட்டு வந்து ராக்கெட்லாம் வச்சு காட்ட முடியாது. ஈஸியாக ஒன்று சொல்லித்தரேன். பலூனை ஊன்னு ஊதிட்டு விட்டுரு, என்ன ஆகும்? பறக்கும். பறக்கா? ஏன் பறக்கு? கெட்டி போட்ட பலூன் பறக்கா? ஏ ராக்கெட்டை ஊதுத, ராக்கெட்டை ஊத முடியாது பாவத்துக்கு, பலூனை ஊதும். பலூனை ஊதிட்டு கெட்டி போட்டுருவோம், பறக்குமா? பறக்காது. அதே பலூனை ஊதிட்டு கெட்டாம விட்டுரு, என்ன செய்யும்? பறக்கும். ஏன் பறக்கு? ஆ அந்த அந்த ஹோல்ஸ் வழியா காத்து என்ன செய்யும்? ஃபோர்ஸா பின்னாக்க வருது. வண்டி என்ன செய்யும் அப்போ? அப்போ அது என்னலா? நியூட்டனோட தேர்ட் லா. இப்ப கடைசி பலூன் என்ன செய்யும்? ஏறெல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்ப என்ன செய்யும்? கீழே உளமுட்டி ஒன்று செய்யும். என்ன செய்யும்? அதாவது எப்படின்னா, அந்த பலூனை விசுன்னு போயிட்டு கடைசி ஒரு சுழட்டு சுழட்டும் பார்த்துருக்கியா? பார்த்து இல்லைன்னா பலூனெல்லாம் பெரட்டு வர முடியாது. இல்லைன்னா அப்படியே ஊதி காமிச்சிருப்பேன். நான் அவசர அவசரமாக போயிட்டு வந்தாங்க, வேலையை முடிச்சு வந்தனால அதை பார்க்கல. இல்லைன்னா பலூனை ஊன்னு ஊதி காமிச்சிருப்பேன். பலூனை ஊதிட்டு விட்டோம்னா கடைசியில் எண்டில் ஒரு சுழட்டு சுழட்டும் பார்த்துருக்கீங்களா? ஏன் சுழட்டுச்சு? அதுதான் நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. அதாவது வேற ஒன்றும் இல்லை, நீ சும்மா ஓடுறது நல்லா இருக்குமா? ஒரு எண்பது கிலோ வெயிட்டை தூக்கிட்டு ஓடுறது நல்லா இருக்குமா? சும்மா ஓடுறதா நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் ராக்கெட்டுக்கும். ஃபியூவல் குறைய குறைய அதோடைய திசை என்ன செய்யும்? அதிகரிக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஃபியூவல் குறைய குறைய அதோடைய திசைவேகம் என்ன செய்யும்? இன்னும் புரியலைன்னா வெறும் டவுன் பஸ் வேகமாக போகுமா? பூரா ஃபுல்லாக ஆளை ஏற்றிட்டு போயில வேகமாக போகுமா? ஒன்றுமே இல்லாமல் போகிற டவுன் பஸ் தான் வேகமாக போகும். ஏன்னா எடை கம்மியாக இருக்கும். எடை கூட கூட ஒரு சில வண்டிலாம் இழுக்காது, கிரு கிரு கிருங்கும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? டவுன் பஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியா நின்று கொடுங்க, வேற பாவத்துக்கு ஒரு சங்கடப்பட்டு ஓட்டி கொண்டு போவார். இதுவே ஒன்றுமே இல்லைன்னா ப பறக்கும் நம்ம டவுன் பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா. காரணம் நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. அப்போ நிறை குறைய குறைய திசை வேகம் என்ன செய்யுது? அதுவே நிறை கூடிருச்சுன்னா இதுதான் நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. அப்போ ராக்கெட்டோட தொடக்கத்துல என்னெல்லாம் இருக்கு? விடிய விடிய கதை கட்டுட்டு எவனும் தப்பா சொன்னு வச்சுக்கோ. ராக்கெட்டோட தொடக்கத்துல நியூட்டனோட தேர்ட் லா. மேல போக போக ஃபியூவலோட எடை குறையுதா? அப்போ அங்க என்னெல்லாம் இருக்கும்? நேர்கோட்டு நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. இப்போ அடுத்து ராக்கெட் ஏவுதல் முடிந்து விட்டது. புவியீர்ப்பு முடுக்கம் ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் போன பிசிலேயே எஸ்சிலேயே கேட்டு வச்சிருந்தா, ஏ கபடி விளையாடக்கூடாது. ஒரு பொருளை நான் மேலே வைக்க தூக்கி எறிவேன், அவன் படிப்படியாக என்ன செய்யுது? ஆ என்ன குறையுது? நல்லா கவனி, மேலே தூக்கி போடுவேன், மேலே போக போக அதோடைய திசை வேகம் குறையும். ஒரு இடத்துல என்னவாயிரும்? அப்போ அது என்ன செய்யும்? கீழே விழுந்துரும். அருமையா சொல்லுதைய. டக்கு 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 டக்குன்னு மேலே போகுது. இந்த இடத்துல வண்டி நின்றுது, இந்த இடத்துல நின்றுது. அப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். என்ன ஒரு எக்ஸாம்பிள்? இங்கே இதோடைய வேகம் நூறு, எண்பது, அறுபது, நாற்பது இப்படி போச்சுன்னா இந்த இடத்துல என்னவாயிருக்கும்?
இது நான் சும்மா உனக்கு புரிஞ்சக்காண்டி சொல்லுவேன். இப்போ பாரு, இந்த இடத்துல அது என்ன ஆயிருக்கும்? சர்றன்னு கீழே விழுந்திருக்கும். இதுல ரெண்டு ஒன்னோடு கிளிக் ஆயிருச்சு. இந்த இடத்துல விழுந்துச்சா? ஏன் இங்கிட்டு போயில விழுந்திருக்கலாம்ல, இல்ல இங்கிட்டு போயில விழுந்துருக்கலாம், எதுக்கு அங்க போய் விழுந்துச்சு? ஆ என்னது? திசைவேகம் சுழி ஆயிருச்சு. அப்போ தங்கு தடையின்றி மண்டே மண்டையை சொரியக்கூடாது தலைவர். என்ன கவனிங்க, என்ன தயவு செய்து என்ன உள்ளப்படுது என்னைய பாருங்க, என்ன கோவம் வரும், உண்மையிலே கோவம் வரும். கிளாஸை கவனிக்கணும், என்ன கீழே குனியாதீங்க. எல்லாரோட மூஞ்சி என்னைய மாத்திரம் தான் என்னைய மாத்திரம் தான் பார்க்கணும். ஸோ தயவு செய்து கவனிங்க என்ன ப்ளீஸ். என்ன உரிமையோட தான் கோவப்படும், அதனால என்னையே பாருங்க. ஒவ்வொரு இடத்துலையும் போக போக அதோடைய மதிப்பு குறையுது. ஒரு கட்டத்துல விழுந்துருச்சு. அப்போ அதோடைய திசைவேகம் என்னவா இருந்திருக்கு? சுழியா இருந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல ரெண்டு ஒன்னோட ஆன்சர் கிடைச்சிருச்சு. இது மத்த மேல தூக்கி போடுறது பொருள் மாத்திரம் இல்ல, மேல இருந்து ஒண்ணு விழுது அப்படின்னாலே அப்ப அதோடைய தொடக்க திசைவேகம் என்னவா இருந்திருக்கணும்? இப்ப மரத்துல இருந்து ஒரு இலை விழுது, அப்ப அதோடைய தொடக்க திசைவேகம் என்னது? தங்கு தடையின்றி தானே விழும் பொருளின் தொடக்க திசைவேகம் என்னது? ஜீரோ, சுழி. அதாவது ஒரு பொருள் கீழே விழுதுன்னா அதோடைய திசைவேகம் என்னவா இருக்கணும்? சுழியா இருந்தா மாத்திரம் அதோடைய தொடக்க திசைவேகம். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தலைவர். தொடக்க திசைவேகம் சுழியா இருந்தா மாத்திரம் தான் என்ன செய்யும்? பேசுறது புரியுதா இல்லையா? புரியல. மண்டே மண்டே ஆட்டிட்டு ஒரு மாதிரியா இருக்கக்கூடாது, நல்லா கவனிக்கணும். இப்போ நான் தூக்கி எறிறேன், எரியும் போக போ. இப்போ நான் இதெல்லாம் வீட்டில் போய் செய்யுங்க. என்ன வீட்டில் என்ன பெரு தெருவில் போய் ஒரு கல்லை தூக்கி மேலாம் போடு, முதல்ல தெரியாது, சர்ருன்னு போற மாதிரி தெரியும், மேலே போயில தான் அதோட இமேஜ் தெரியும். திரும்ப சரட்டுன்னு வருது, ஒரு கண்ணை மூடி திறக்க முடியும் சல்லுன்னு கீழே வரும். ஏன் அப்படின்னா மேலே போக போக அதோடைய திசைவேகம் குறைஞ்சிச்சா? குறைஞ்சா இல்லையா? அதே மாதிரி கீழே வர வர திசைவேகம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். ஏன்னா பூமி என்ன செய்யுது? இழுக்கு. அதனாலதான் அதுக்கு பேர் புவி ஈர்ப்பு முடுக்கம். இப்போ கவனி, ஒரு பொருளை மே இப்போ இதில் இதில் இருக்க நான் இப்போ இவ்வளோ ஒன்னோடு சொல்லிருக்கேன்னா இப்போ நான் கொஸ்டின் கேட்கேன். ஒரு பொருளை மேல் நோக்கி எரியும் போது அதோடைய திசை வேகம் படிப்படியாக கூடும், குறையும், மாறாது, சுழின்னு என்னத்தையோ கொடுத்துட்டு போயிடுவான். ஒரு பொருளை மேல நோக்கி எரியும் போது அதோடைய திசை வேகம் என்ன செய்யும்? படிப்படியாக குறையும். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருது? அப்போ அது என்ன ஆயிரும்? கீழே விழுந்துரும். அப்போ தங்கு தடையின்றி தானே விழும் பொருளின் தொடக்க திசை வேகம் என்னது? ரைட். அடுத்து கவனி, கீழே விழும்போது அதன் திசைவேகம் தொடர்ந்து மாற்றப்படும். இம்முடுக்கம் புவியீர்ப்பு விசையினால் ஏற்படுவதால் இந்த முடுக்கத்துக்கு பேர் என்ன பேரு? புவியீர்ப்பு முடுக்கம்னு பேரு. இப்போ நெக்ஸ்ட் கவனி, புவியீர்ப்பு முடுக்கத்தோட வேல்யூ என்னது அப்படின்னா நைன் பாயிண்ட் எட்டு மீட்டர் பெர் செகண்ட்ஸ் வருது. காமனா மனப்பாடம் பண்ணிக்கணும். என்ன புவியீர்ப்பு முடுக்கத்தோட மதிப்பு ஒன்பது புள்ளி எட்டு metre per second square. Next கவனிங்க, அந்த தடையின்றி தானே விழும் பொருளினுடைய திசைவேகம் வந்து மாற்றம் பெறும் சொன்னா அது எப்படி மாற்றம் பெறும்னா ஒரு வினாடிக்கு நைன் பாயிண்ட் எட்டு மீட்டர் பெர் செகண்ட் லெவலில் மாற்றம் அடையும். இந்த ஒன்னோட முக்கியமான ஒன்னோடு இதை நிறைய பேர் விட்டுருவான். புவியீர்ப்பு முடுக்கத்தை தூக்கிட்டு போய் போட்டுருவான். புவியீர்ப்பு முடுக்கத்தோட மதிப்பு தான் ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர். அந்த தடையின்றி விழும்போது அந்த பொருளோட திசைவேகம் கூடிட்டே வரும்னு சொன்னோம்னா ஒவ்வொரு வினாடிக்கும் எப்படி சேஞ்ச் ஆகும்னா ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பெர் செகண்ட் அப்படிங்கிற லெவலில் சேஞ்ச் ஆகிட்டே வரும். நெக்ஸ்ட் கவனிங்க, அடுத்த ஒன்னோட ரொம்ப முக்கியமானது, புவியீர்ப்பு முடுக்கம் எல்லா இடத்துலையும் ஈக்குவலா இருக்குமா, சமமா இருக்குமா? இருக்குமா இருக்காதா? புவியீர்ப்பு முடுக்கம் இடத்துக்கு இடம் என்ன செய்யும்? மாறுபடும். ஏன் மாறுங்கிறத அப்புறம் சொல்லித்தரேன். இதை மனப்பாடம், இது வந்து கான்ஸ்டன்ட் வேல்யூ, இது தோராயமான வேல்யூ, இதை நம்ம மனப்பாடம் தான் பண்ணிக்கணும். புவியியலுடைய ஆரம் தோராயமாக எவ்வளோ இருக்கும்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு கிலோமீட்டர். ரவுண்டாக என்ன சொல்லுவாங்கன்னா ஆறாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தோராயமாக சொல்லுவாங்க. யாரும் டேப் வச்செல்லாம் அளக்கலை, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எவனாச்சும் கேட்பான், சார் எதுன்னு கரெக்டாக நீங்கள் போய் இவ்வளோ பெருசாக டேப் வச்சு அளந்து பார்த்தீங்களாம்பா. இவன் எசக்கு பசக்கா கேட்பான். ஏதோ ஒரு இடத்துல இப்படி தான் சொல்லி கொடுத்தேன். என்ன சொல்லி கொடுத்தோம்னா, ஆ மகரந்தம் சூலகம், இதுல எது ஆண் பூ, எது ஆண் பகுதி, யார் பெ எது பெண் பகுதி? மகரந்தம் ஆண் பகுதி, சூலகம் பெண் உறுப்பு. இது குழப்புதுன்னொடனே நான் ஷார்ட்டாக என்ன சொன்னோம்னா, எல்லா பெண் கடவுள் கையிலையும் சூளம் இருக்கும், நீ அதனால சூலகத்தினா பெண்ணை ஞாபகத்தில் வச்சுக்கோ, அப்போ மிச்சம் இருக்கிறது மகரந்தம் ஆணுன்னு ஆண் ஒரு பகுதி ஞாபகத்தில் வச்சுக்கணும். உடனே ஒருத்தன் கேட்டான், சிவபெருமான் கையில் சூளம் இருக்கலாம், நான் என்னத்தை செய்ய அப்படின்னா. அப்போ ஷார்ட்கட் சொன்னால் அதை கேட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். உட்காந்து நீ ஆராய்ந்தனா நான் ஷார்ட்கட்டு சொல்லி தர மாட்டேன்னு அப்படி புரிஞ்சக்காண்டி சொல்லி கொடுப்பேன். நீ உட்காந்து அதில் உட்காந்துட்டு ஆராய்ச்சி பண்ணுவோம். ஒரு சில புவியனுடைய நிறையும் மனப்பாடம் பண்ணிக்கணும். அஞ்சு புள்ளி ஒம்பது ஏழு ரெண்டு இன்ட்டு டென் பவர் இருபத்தி நாலு. இதெல்லாம் கான்ஸ்டன்ட் வெளியே நம்ம மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும். இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் கிடையாது. அடுத்து அப்போ நான் சொன்னோம்ல, இப்போ அதுக்கு நடத்தி விட்டுறேன். இப்போ பாரு, நானே ஒரு படம் போட்டு காமிச்சேன். இது வட்டம், ஆனால் இது த்ரீ டில இருந்து கோலமாக ஞாபகத்தில் வச்சுக்கோ. வெங்காயம் இருக்கா? ஏ வெங்காயம் வெங்காயம் இருக்கா தலைவரே? அதாவது இது என்னது? இது ஆறா? நல்லா பாரு, ஆற வர வர என்ன செய்யுது? இது இது வந்து என்ன பகுதி? நிலத்துல நடுவுல ஓட்டனால இது நிலநடுக்கோடு. இத இது ஓரமா இருக்கு, அதனால இத துருவ பகுதின்னு சொல்லுவோம். சரியா? இப்ப பாரு, நீ துருவ பகுதியில இருந்து நிலநடுக்கோட்டுக்கு வரும்போது ஆரம் என்ன செய்யுது? ஏ வெங்காயத்தை எடுத்துக்கோ, வெட்டி வெட்டி விடு. ஓரப்பகுதியில இருந்து சென்டருக்கு வரும்போது அதோடைய ஆரம் கூடுமா குறையுமா? அப்ப துருவ பகுதியில இருந்து நிலநடுக்கோட்டுக்கு வரும்போது ஆரம் என்ன செய்யுது? அதிகரிக்கா. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, எங்க வழுக்கும்? ஓரத்துல வழுக்குமா இல்ல சென்டர் பாயிண்ட்ல வழுக்குமா? ஏ வலிக்கு விழுந்தது இல்லையா தலைவர்? எப்போதுமே எங்க வழுக்கும்? அதாவது இந்த வேணா செக் பண்ணி பாரு, மாடியில ஏறிட்டு ஓரத்து விளிம்புல போய் நின்று பாரு, செக் பண்ணி பாரு, அங்கதான் வலிக்கு டமார்னு விழுவோம். சென்டர்ல விழுந்தா ஒரே விளையாட்டு சொல்லலை. எப்பவுமே நம்மளுடைய அந்த வலு ஓரப்பகுதியில தான் என்ன செய்யும்னா கீழே விழுவோம். அதாவது புவியீர்ப்பு முடுக்கம் எங்க அதிகமா இருக்கும்னா, கிராவிட்டி ஃபோர்ஸ் எங்க இழுக்கிறது, எங்க இழுக்கும்னா ஓரத்துல தான் இழுக்கணும். சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அப்போ புவியீர்ப்பு முடுக்கத்தோட மதிப்பு எங்க அதிகமா இருக்குன்னு கேட்பான். நிலநடுக்கோட்டு பகுதியிலையா துருவ பகுதியிலையான்னு கேட்பான். எங்க அதிகம்? அப்போ நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து துருவ பகுதியை நோக்கி செல்ல செல்ல ஜியோட மதிப்பு என்ன செய்யும்? அதிகரிக்கும். சொல்லுது புரியுதா இல்லையா? அதே இது துருவ பகுதியிலிருந்து நிலநடுக்கோட்டுக்கு வந்தா ஜியோட மதிப்பு என்னது? குறையும். கான்செப்ட் புரிஞ்சிருச்சா இல்லையா? அவ்வளவுதான் அந்த தேரி. அடுத்து மணி ஆறானோன்னு மாத்திரம் சொல்லுங்க. என்ன ஆறுக்கு ஒரு பிரேக் விடுவோம். என்ன எங்க அங்க இருக்கோம்? சரி, ஓகே. நிறை மற்றும் எடை. நிறைனா என்னது? நிறைனா என்னது? அதுல இருக்கக்கூடிய பருப்பொருள் அளவு. அதை அப்படியே சொல்லிட்டோம். நிறை என்பது பொருள் என்ன இது? நிறை என்பது அதில் அடங்கியுள்ள பருப்பொருளின் அளவாகும். பருப்பொருள்னா வேற ஒண்ணும் இல்லை தலைவரே, அது இப்ப வேற ஒண்ணும் இல்லை, கேனுக்குள்ள இருக்க தண்ணி அதுதான் என்னது? உன் டிஃபன் பாக்ஸுக்குள்ள இருக்குமா திங்கது, அது சோறா இருக்கலாம் இட்லியா இருக்கலாம் ஏதோ ஒண்ணு, அதுதான் அதுக்குள்ள இருக்கக்கூடிய பருப்பொருள். சொல்லுது புரியுதா இல்லையா? பருப்பொருளோட அளவை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? குட். அதோட எஸ்ஐ அலகு என்னது? கிலோகிராம். எடைனா வேற ஒண்ணும் இல்ல, அதன் மீது செயல்படக்கூடிய ஈர்ப்பு, இதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம்? எடைன்னு சொல்லுவோம். அப்போ K G metre per second square. எடை இடத்துக்கிட மாறுமா? எடை இடத்துக்கிட மாறுமா? மண்டே மாறாதா? எடை இடத்துக்கிட மாறும். ஏன் மாறுது? கிராவிட்டி ஃபோர்ஸை பொறுத்து தானே எடை. அப்ப கிராவிட்டி ஃபோர்ஸ் மாறுது, எடை நிறை மாறுமா? மாறாது. குட். சரி, கூடாது லேட்டாகுது. சரி கவனிங்க. இல்லை என்னாச்சு? ஆ அருமையான பாயிண்ட் கேட்பான், முக்கியமான கொஸ்டின். தோற்ற எடை உண்மை எடைன்னு சொல்லுவோம். தோற்றம்னா தோணும், நமக்கு மனசுல அப்படி தோணும். ஏ நமக்கே தோணும், நீ நல்லா படிச்சேன்னா உனக்கே தோணும், இந்த வருஷம் எஸ்சி ஆயிருவேன், கட்டாயம் ஸ்டாரை மாட்டிடலாம், சிங்கத்தை மாட்டிடலாம், நமக்குலாம் தோணும். அப்படி தோணணும் அப்படின்னா தான் படிக்கணும்னு அர்த்தம். நம்மளை அறியாமலே சொல்லுவோம், நம்ம நல்லா படிச்சு வந்துட்டு அடிச்சிருவோம் பாஸ், அவ்வளோதான், கான்ஃபிடென்ட்டாக இருப்போம். இப்போ நல்லா தோற்றம்ங்கிறது நம்ம மனசுக்குள்ள தோணும். உண்மைனா உண்மையானது. தோற்ற எடைனா நமக்கு தோணும், நமக்கு ஏதோ கூடுதமானி தோணும், இல்லை குறைதமானி தோணும். உண்மையான எடை அங்கே இருக்குதான். இப்போ கவனி, மின் தூக்கி, மின் தூக்கினா என்னதுன்னா வேற ஒண்ணும் இல்லை, லிஃப்ட். ஏ முடுக்கம், ஏ முடுக்கம்னா ஏதோ ஒரு முடுக்கம், அதனால ஏ முடுக்கம் மேலே போகுது. எது மேலே போகுது? லிஃப்ட் மேலே போகுது. இப்போ பாரு, லிஃப்ட் மேலே போகுது. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்? என்ன ஆகும்? வெயிட் அதிகமாகுமா? இல்லை, அதெல்லாம் தூரம் எடுக்க, வெயிட் ஏறுது குறையுது. லிஃப்ட்டில் போகும்போது உங்களுக்கு என்ன ஆச்சு?
கேர் ஆகுது என்ன, அதாவது கேர் கீர் ஏதாச்சும் ஒன்று ஆகும். அதாவது எப்படின்னா லிஃப்ட்டில் போகும்போது அப்படி கிர்ருன்னு ஒரு புல்லரிப்பு மேலாம வரும், பார்த்துருக்கீங்களா? இல்லைங்க வேணா செக் பண்ணி பாருங்க, சொன்னதுக்காண்டி போங்க. மேலேருந்து மண்டையிலேருந்து இறங்காது, காலிலேருந்து அப்படி கிர்ருன்னு ஒரு புல்லரிப்பு மேலாம போகும். அதாவது என்னன்னா அப்படி கீழேருந்து அப்படி குப்புன்னு மேலே கூடும், எடை கூடுதமானியே ஒரு ஃபீல் ஆகும். அதுதான் தோற்ற எடை. அப்போ நல்லா கவனி, தோற்ற எடை நிலையாக உள்ள எடையை விட அதிகமாக இருக்கும். தோற்ற எடைனா ஏன் மேலாம போகுது அப்படின்னா நமக்கு எடை என்ன ஆகுது? இன்க்ரீஸ் ஆகும். அதுவே கீழாம நகருது அப்படின்னா தோற்ற எடை என்ன செய்யும்? நமக்கு எடை குறைத மாதிரி இருக்கும். கிர்ருன்னு கீழே வரும்போது எடை குறைத மாதிரி இருக்கும். மின்தூக்கி ஓய்வு நிலையில் இருக்கு, மின்தூக்கி ஓய்வு நிலையில இருக்கு. இப்போ யாருக்கும் கிரு மேலாம ஏற பிடுங்கி விட்ட மாதிரி இருக்கா, இல்லை மேலாம போற மாதிரி இருக்கா? ஒண்ணும் இல்லைல்ல. ஏன்னா நம்ம வண்டி எங்கேயும் போகல, அப்படியே தான் நிக்கி. அப்போ தோற்ற எடை நிலையான எடைக்கு எப்படி இருக்கும்? சமமா இருக்கும். இப்போ உங்களெல்லாம் தூக்கிட்டு போய் அந்த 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 சுவருக்கு அங்கிட்டு நான் கையை பிடிச்சி தூக்கிட்டு போய் அந்த சைடு விட்டுருந்தேன், என்ன செய்வீங்க? விழுந்துருவீங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய தொடக்க திசை வேகம் சுழி. அப்போ தங்கு தடையிட்டு என்ன பண்ணிடுவீங்க? டமான்னு கீழே விழுந்துரு. வேணுமா வேணையா செக் பண்ணி பாருங்க, இடுப்புல வேணையாச்சும் தூக்கிட்டு விட்டுரு. அப்போ என்ன பண்ணுவான்? அடிச்சுங்க.
கிளாஸ் ஓகே தானே? ஓகே தானே? ரைட், ஓகே, வாங்க. ரைட், கவனிங்க, கிளாஸ்க்குள்ள போவோம், கவனிங்க என்ன. ஸோ மின்தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா புவியீர்ப்பு முடுக்க மதிப்பில் உள்ள போது அதை என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதோடைய தோற்ற எடையோட மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுழியா இருக்கும். அதாவது கிராவிட்டி ஃபோர்ஸ்ல அது எப்போதுமே என்ன பண்ணிடும், ஒரு பொருள் கிராவிட்டி ஃபோர்ஸ்ல இருந்தாலே அது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தங்கு தடையின்றி விழும் நான் சொன்னேன். அப்ப கிராவிட்டி ஃபோர்ஸ்ல விழுது அப்படிங்கும்போது அதோடைய தோற்ற எடை மதிப்பு எப்போதுமே என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுழியா இருக்கும். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா கிரேட்டர் தென் லெஸ் தென் இதெல்லாம் மொக்க நானே சொல்லி கொடுத்துருவேன். இது சரி உங்களுக்கே புரியும், இது மாத்திரம் கேட்போம், தெரிஞ்சு வச்சுக்கோங்கண்ணா. அதாவது டபிள்யூ அப்படின்னா என்னதுன்னா நம்மளுடைய வெயிட், ஒரிஜினல் வெயிட். ஆறுங்கிறது என்னன்னா அந்த இடத்துல தோற்ற எடை. ஸோ டபிள்யூவை விட தோற்ற எடை அதிகமா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தோற்ற எடை வந்து என்ன செய்யுதுன்னா குறையுது. இங்க வந்து தோற்ற எடையும் உண்மையான எடையும் சமமா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தோற்ற எடை என்னவா இருக்குன்னா சுழியா இருக்கு. காரணம் புரிஞ்சுச்சா? மேலாம போனா தோற்ற எடை என்ன செய்யுது, அதிகமாகுது. கீழாம வந்தா ஏன் முடுக்கத்துல வந்துச்சுன்னா சரி சுழியில், அதாவது தங்கு தடையின்றி தானே விழுது அப்படின்னா, அப்படி இல்லைன்னா பூ நம்ம சுழியில இருக்கு அப்படின்னு கேட்டாலும் நம்ம என்ன பண்றோம்னா ஈக்குவலா இருக்குன்னு சொல்லிடணும். சரி, புவியீர்ப்பு முடுக்கம்னு வந்தாலே என்ன பண்றணும், சுழின்னு போட்டுறணும். ரெண்டாவது ஓய்வு நிலையில இருக்குன்னா நம்மளோட எடை ரெண்டுமே எப்படி இருக்கும்னா சமமா இருக்கும். ரைட், ஓகே. நெக்ஸ்ட் இது ஒரு சம்மு, இதெல்லாம் அடிக்கடி கேட்டிருக்கான். புவியீர்ப்பு முடுக்கத்தோட நிலாவுல கிராவிட்டி ஃபோர்ஸ் எவ்வளோன்னு கேட்டிருக்கான், ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு அஞ்சு. இதுவே பூமியில எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பது புள்ளி எட்டு ஒன்று. இப்போ நல்லா கவனி, அறுபது கிலோ நிறையுள்ள ஒருவர் பூமியில அவரோட எடை எவ்வளவு இருக்கு, நிலாவில் எவ்வளோன்னு கேட்பாங்க. ஷார்ட்டா நான் ஒரு சொல்லித்தரேன், நூறு கிலோ வச்சு சொல்லித்தரேன். நூறு கிலோகிராம் எடையுள்ள சரி நிறையுள்ள ஒரு பொருள் ஒரு பொருள் நிலாவில் எவ்வளோ இருக்கும், எடை நம்ம பூமியில எவ்வளோ இருக்குன்னு கேட்பான். நம்ம உடனே என்ன பண்ணிடணும்னா அதோடைய கிராவிட்டி ஃபோர்ஸை பெருக்கி போட்டோம்னா ஆன்சர் கிடைச்சிரும். எப்போதுமே நிலாவில் பூமியில இருக்கிறதுல ஆறுல ஒரு பங்கா எங்க இருக்கும்னா நிலாவில் இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க. என்ன நெக்ஸ்ட் இது மெயினா இந்த பாடத்துல இதான் கேட்பான். என்னெல்லாம் கேட்பான் அப்படின்னா ஒரு ரீகால் மாத்திரம் விடுத. ஃபர்ஸ்ட் பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சே அஞ்சு கான்செப்ட் தான். நியூட்டனோட நிலைம விதி, நியூட்டனோட first law, second law, third law. First லாங்கிறது நிலைம விதி. நியூட்டனோட செகண்ட் லாக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதுதான் என்னது அப்படின்னா விசையின் விதி. இதுல நம்ம ரெண்டு அதுல அந்த F equal to M A ஃபார்முலாவை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். மூணாவது லாவுக்குள்ள எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்பான், அது எல்லாருக்குமே தெரிஞ்சலாம். ரெண்டாவது ராக்கெட் ஏவுதல்ல ரெண்டு லாவுமே இருக்கு. என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆ குட். ஆரம்பத்துல நியூட்டனோட மூன்றாவது விதி, மேல போக போக நேர்கோட்டு, ரைட் ஓகே. நெக்ஸ்ட் கவனிங்க, ரெண்டாவது பாடம் ஒளி, அதாவது லைட்டு லைட்டு சவுண்டு ரெண்டுல ஒரு கொஸ்டின் எப்போதுமே இருக்கும் எக்ஸாம்ல. லைட்டு இல்லை சவுண்டு ரெண்டுல ஒரு கொஸ்டின் கம்பல்சரியா இருக்கும். ரெண்டு வந்தாலும் நம்ம யோகாக்காரங்க தான். ஸோ லைட்டுங்கிறது ஒரு ஆற்றல், இதெல்லாம் கேட்க மாட்டான். லைட்டு சவுண்டு ஹீட்டு எல்லாமே என்னதான் ஒரு வகையான ஆற்றல். லைட்டு எப்போதுமே எப்படி தான் போகும், எப்படி போகும்? நேர்கோட்டில் தான் போகும். ஸோ வேணுமா நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லார் வண்டிலையும் லைட் எந்த சைடு அடிக்கி, ஏ எல்லார் பைக்லையும் எப்படி கிராஸாக போதா என்ன சொல்லுது, இல்லை பின் சைடு காட்டுதா ரைட்டு, இல்லை சைடில் காட்டுதா, எங்கேயும் காட்டாது. எல்லா வண்டியிலையும் லைட்டு எப்படி தான் போகும். என்ன என்ன பாரு என்ன பாரு, எந்த சைடு கட்டியிருக்கோமோ அந்த சைடு தான் போகும். அப்போ ஒளி எப்படி தான் போகும்? இதை விட எடுத்துக்காட்டு என்ன வேணும், ஒளி எப்போதுமே எப்படி தான் போகும், நேர்கோட்டில் தான் போகும். ரெண்டாவது இந்த கொஸ்டின், ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா லைட்டு சூரிய ஒளி பூமியில வந்து விழுது, ஊடகம் எதுவுமே கிடையாது, வளிமண்டலமே ஒரு குறிப்பிட்ட அடுக்குக்கு மேலே கிடையாது. ஆனாலும் சூரிய ஒளி பூமியை வந்து அடையுது. அப்போ லைட்டு பரவணும்னா திட திரவ வாயு இப்படி ஊட எந்த ஒரு பொருளுமே இருக்க தேவையில்லை. அப்படி இல்லாட்டாலும் ஒளி என்ன செய்யும், வரும். அப்போ ஒளி பரவுவதுக்கு என்ன தேவையில்லை, ஊடகம் தேவையில்லை. நெக்ஸ்ட், காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணு இன்ட்டு டென் பவர் எட்டு மீட்டர் பெர் செகண்ட். ரெண்டாவது, ஆமா ஒளி பார்த்தீங்கன்னா வெவ்வேறு அலை நீளம் வெவ்வேறு அதிர்வெண்ண இருக்கும். இந்த இதை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்போம். அதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விப்சிஆர்.
V I P G Y O R. இதுல எதன் அடிப்படையில வச்சிருப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதனுடைய அலை நீளத்தின் அடிப்படையில நம்ம என்ன பண்ணியிருப்போம், இந்த லைட்டை எதன் அடிப்படையில் வச்சிருப்போம் அப்படின்னா நம்ம சும்மா சௌரியத்துக்கு விஐபிஜி ஒய்ஓஆர்னு வைக்கல. இருக்கிறதுலே அலைநீளம் எதுக்கு கூட இருக்கு, இருக்கிறதுலே அலைநீளம் எதுக்கு அதிகம்? என்னது சிவப்புக்கு என்னது அதிகம்? எதுக்கு அதிகம்? ஏ நல்லா கவனி, இருக்கிறதுலே அலைநீளம் எதுக்கு அதிகம்? எதுக்கு எதுக்கு? நல்லா கவனி. கண்ணூர் ஒளியின் அலைநீள நெடுக்கம் நானூறுல இருந்து எழுநூறு. அந்த நானூறு நேனோமீட்டர் அப்படிங்கிறது எது அப்படின்னு கேட்டோம்னா ஊதா. எழுநூறு நேனோமீட்டர் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவப்பு. இருக்கிறதுல எதுக்கு அலைநீளம் அதிகம்? இங்க இருந்து போது பார்த்தியா ஆர்டரு, இது எதன் அடிப்படையில் வச்சிருக்கோம்? அலைநீளத்தின் அடிப்படை. போக போக அலைநீளம் என்ன செய்யும்? அதனாலதான் நம்ம சிக்னலுக்கெல்லாம் எதை யூஸ் பண்றோம்? ரெட் கலர்ல. ஏன்னா ரெட்டுக்கு அலைநீளம் அதிகம், அதனாலதான் அதுக்கு நம்ம சிக்னல் எல்லாம் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா ரெட் கலரை யூஸ் பண்றோம். ஓகேவா? இருக்கிறதுல எதுக்கு அலைநீளம் கம்மி அப்படின்னா எதுக்கு? ஊதாக்கு அது கம்மி. ரெண்டாவது அப்படியே மாறும் அதிர்வெண்ணு. இருக்கிறதுல அதிர்வெண் எதுக்கு அதிகம்னா வயலட்டுக்கு. இருக்கிறதுல அதிர்வெண் எதுக்கு கம்மினா ரெட்டுக்கு. அலைநீளம் தான் ரெட்டுக்கு அதிகம், அதிர்வெண் கம்மி. சரியா? அதிர்வெண்ணும் அலைநீளமும் ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி இருக்கும்? ஆப்போசிட்ல இருக்கும். சரி, ரைட். ஒளி விலகல், அதாவது ஒளி விலகலுக்கு ரெண்டு விதி இருக்கு. ஒன்னு ஸ்னெல் விதின்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு ரைட். ஃபர்ஸ்ட் விதி என்னன்னா ஒளி வருது, பட்டு என்ன செய்யுது? விலகுது. இப்போ பாரு, படுது, படுதனால விலகுதா? இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு கோடு நம்மளா வரைவோம், இது குத்துக்கோடு. அப்போ படுகதிர் விலகதிர் செங்குத்து கோடு, இது எப்போதுமே எப்படிதான் இருக்கும்? எப்படி இருக்கும்? ஒரே தளத்துல இருக்கா? படுகதிர் விலகுகதிர் குத்துக்கோடு மூணுமே எப்படி இருக்கு? ஒரே தளத்துல இருக்கா? இதுதான் ஃபர்ஸ்ட் விதி. ஸ்னெல் விதி என்னன்னா நாற்பது டிகிரியில பட்டுச்சுன்னா எத்தனை டிகிரியில விலகும்? நாற்பது டிகிரியில விலகும். எப்போதுமே படுகோணத்தின் மதிப்பு விலகோணத்தின் மதிப்பு எப்படிதான் இருக்கும்? சமமா தான் இருக்கும். ஐம்பது டிகிரியில பட்டுச்சுன்னா ஐம்பது டிகிரியில விலகும். அதே மாதிரி படுகதிர் விலகதிர் குத்துக்கோடு மூணுமே எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ஒரே தளத்துல இருக்கும். சரியா? நெக்ஸ்ட் கூட்டொலி. கூட்டொலினா வேற ஒண்ணும் கிடையாது, நிறைய ஒளியோட மிக்சிங்கை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கூட்டொலி அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஒளியோட மிக்சிங்கை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கூட்டொலி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விப்ஜிஆர் இருக்கா? விஐபிஜிஒய்ஓ ஆர்னு சொன்னோமா விப்ஜிஆர். இந்த விப்ஜிஆர் ஏழும் கலந்த கலவையை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆ ஆ வெள்ளொலி அப்படின்னு சொல்லுவோம். இந்த விப்ஜிஆர் ஏழும் கலந்த கலவையை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வெள்ளொலி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? சரி, நல்லா கவனிங்க. வெள்ளொலிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்னது? ஒண்ணு சூரிய ஒளி, அப்படி இல்லைன்னா பாதரச ஆய்விளக்கு. அந்த வெள்ளை ஒளிக்கு சிறந்த எடுத்துக்காட்டே ஒண்ணு சூரிய ஒளி, அப்படி இல்லைன்னா என்னது? பாதரச ஆய்வு விளக்கு. சரியா? நெக்ஸ்ட் கவனிங்க, நிறப்பிரிகை. நிறப்பிரிகைனா வேற ஒண்ணும் கிடையாது. வெள்ளை ஒளி ஒன்றை முப்பட்டகத்தின் வழியே செலுத்தும் போது ஏழு நிறமா பிரிகை அடைஞ்சா அந்த நிகழ்ச்சிக்கு பேர் தான் என்ன பேரு? நிறப்பிரிகையின் பேரு. நிறப்பிரியுது. வெள்ளை ஒளிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்னது? சூரிய ஒளி. சூரிய ஒளி முப்பட்டகத்துல படுது, பட்டு என்ன செய்யுது? என்ன செய்யுது? ஏழு ஒளியா பிரிகை அடையுது. இந்த நிகழ்ச்சிக்கு பேரு என்ன பேரு? நிற பிரிகை அப்படின்னு பேரு.